அந்த நிலை அடைஞ்சவங்க ஸ்டார்லையும் வாழ்ந்துக்கலாம். அது ஒரு நம்ம வாழும்போதே அந்த நிலைக்கு நான் கொஞ்சம் போயிட்டு போயிட்டு வருவேன். ஆனால் நல்லா அப்போ அந்த நிலைக்கு போனப்போ தான் அந்த பூமியெல்லாம் வந்து எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, நம்ம ஒரு இருளில் இருப்போம். இப்போ நானுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இது எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு நிறுத்தினோம்னாலுமே அது ஒரு ஆன்மா கொண்டு வேறு இடத்துல. இப்போ ஆன்ம உலகத்துலேயும் வேறு வேறு உலகம் இருக்குதுங்கய்யா. திடீர்னு ஒரு வந்து உங்களுக்கு குண்டலி பவர் மேலே எழும்பி போது உங்களோட எத்தனை பிறவி பிறந்திருந்தீங்களோ அது பூரா நமக்கு உருவமாக வந்து சேருங்கய்யா. நமக்கு கண்ணுக்கு அதே வந்து நம்ம ஏழாம் பிறவியில் வந்து நம்ம அறிஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம எப்படி இப்படி இவ்வளோ விதைச்சி வச்சுருக்கோமே இது தப்போ அப்படின்னு அந்த ஆகாச ரெக்கார்டு அந்த வான்காந்தத்துலேயும் போய் நம்மளோட 12,204வது நாளில் நான் உன்னை வந்து சந்திப்பேன். அதில் உன் பாவக்கணக்கு உன் உடம்போடும் உன் புண்ணிய கணக்கு உன்னோட ஆன்மாவோடும்.
இறையுணரும் இறைத்தளம் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பன், நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். இன்னைக்கு பார்க்க போறது ஒரு முக்கியமான காணொலிங்க. யோகம், தவம், ஞானம் அப்படின்னு பல விஷயங்கள்ல நம்ம சேனல்ல சிவமுக மஞ்சு அம்மா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காணொலியும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. காணொலி போறதுக்கு முன்னாடி இறைமை டிவியோட சின்ன அறிவிப்புங்க. நம்ம iraimai TV அன்புகளாக சேர்ந்து iraimai TV Whatsup group ஆரம்பிச்சு செயல்படுத்திட்டு வரோம். இந்த குரூப்ல சித்தர்கள் மற்றும் ஜீவசமாதிகளை பத்தி தொடர்ந்து தகவல்கள் மற்றும் குறிப்புகளை கொடுத்துட்டு வரோம். விருப்பம் இருந்தா நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஒரு லிங்க் கொடுக்குறேங்க. மேலும் நிறைய நபர்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு வரீங்க. புதிய அன்பர்கள் யாராவது பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
வான்காந்தங்கிறதுல தான் குண்டலி பவரும் கலக்குது. நான் தான் ஃபஸ்ட்டில் விளக்கம் கொடுத்துட்டேன்ல, மூலாதாரத்தில் உன்னோட குண்டலினும் சாவியை எடுத்து அறிவு என்னும் கதவை திறந்து ஞானம் என்னும் ஒளியில் பார், நீ யார் நான் யார் என்று தெரிவேன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இந்த கடவுள்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி மக்கள்கிட்டலாம் பேசி ஏன் தொண்டை வலிக்குது, நான் வந்து என்னோடய மூச்சையை வந்து மேலே எடுக்க வேண்டியதாக இருக்குது, மூக்கில் கொண்டு வர வேண்டியதாக இருக்குது, என்ன நான் எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த வார்த்தைகளை கொடுக்குறாங்க. சுருக்கமாக உனக்கு வார்த்தைகளை கொடுக்குறேன். இது போல் நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க, எழுதி இன்னமும் இருக்குது. இது சுருக்கமாக தரேங்கிறாங்க. இப்படி சுருக்கமாக சொன்னால் புரியும் அப்படின்னு. இன்னும் வந்து இந்த உலகத்தில் வந்து எல்லாரையும் ஒரு அறிவுன்ற பாதைக்கு நம்ம இழுக்க முடியாதுங்க. அதான் முதல் பிறப்பு ரெண்டாவது பிறப்புன்னு அதிலே உங்களுக்கு ரகசியத்தை கொடுத்துட்டாங்க. அந்த அஞ்சாவது பிறப்புங்கும் போது நான் யாருன்னு விசாரித்து வருவாங்க இந்த உலகத்தில் இருக்க. அதுக்கு தான் சொல்கிறாங்க ஒரு வார்த்தை, 14வது காலில் நடக்கும் போகும்போது 12,204வது நாளில் நான் உன்னை வந்து சந்திப்பேன். அதில் உன் பாவக்கணக்கு உன் உடம்போடும் உன் புண்ணிய கணக்கு உன்னோட ஆன்மாவோடும் கலக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து அறிஞ்சிக்கணும். இதை வந்து எப்படி இதை வந்து ஒப்பிடுறாங்க, ஏழா பிறவியை தான் இதை ஒப்பிடுறாங்க. அப்போ தான் நம்ம பாவக்கணக்கு புண்ணிய கணக்கு வரும் இறுதியில். இப்போ ஒரு ஆன்மீகத்தில் இருக்கவங்க அவங்க பாவக்கணக்கு உடலோட போச்சுன்னா அவங்களும் ஆன்மீக பாதையை கற்றுட்டு அவங்க சமாதி நிலை கூட அடையலாங்க, தப்பு இல்லை. சமாதி நிலை அடைந்தால் நம்மளுக்கு மறுபிறவி இல்லைங்கிறது இங்கே கிடையவே கிடையாதுங்க.
என்னைக்கு வந்து அதுவும் ஒரு நிலை. இப்போ 18 சித்தர்கள்னு சொல்கிறாங்க, ஒப்பிடுறாங்க. 18 சித்தர்களும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு அவங்க சமாதி நிலை அடையிறது அவங்களுக்கு தெரியுங்க. அடைஞ்சிட்டு நான் இதை கற்றுக்காம நான் இந்த உலகத்தை விட்டு போயிட்டேன், மீண்டும் நான் பிறப்பெடுத்து இதை சொல்லணும்னு பிறந்திருப்பாங்கய்யா. பிறந்து ஆற்றலாகவும் இருப்பாங்க, பிறந்தும் இருப்பாங்க. நம்மளோட விருப்பம் தாங்க இறை. அதாவது நான் சொரூபத்தோட கலக்கணும்னா என் விருப்பம், சமாதியாக இருந்து மீண்டும் இந்த உலகத்துக்கு வந்து நான் எனக்கு இன்னமும் கொடுக்கணுங்கிறதும் என் விருப்பம். இல்லை நான் வந்து காந்த நிலைனா இந்த கேட்டாங்க பாருங்க, லகிமா மகிமா, அது காந்தத்தோட சேரும். யார் அதிகமாக காந்தத்தோட இணைகிறாங்களோ, வாயு தத்துவத்தோட இணைஞ்சு அந்த வாயுவோட செயல்படுறவங்க அந்த லகிமா மகிமா நெஸ், அது உடம்பு வெடிச்சிருங்கய்யா. அவங்க கேட்குறது வந்து உடம்பு வந்து அணுதான். ஆனால் இன்னொரு ரகசியம் இருக்குதுங்க, ரகசியம் சொல்ல முடியாது. அந்த ரகசியத்தெல்லாம் இன்னொரு இவங்களுக்கு தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த ரகசியத்தெல்லாம் சொல்லிக்கிறேன். அப்போ இந்த கேள்வி அவங்கள்ட்ட எழும்பாது. அதுவும் வந்து இந்த காந்த சக்தியோட நிலை. இப்போ ராக்கெட் எப்படி போகுது பாருங்க, அது எப்படி போகுதுங்க? ஒரு அதுக்கு அறிவு இருக்குதுங்களா? ஒரு மெஷின் தானுங்க. ஏன்னா அந்த ராக்கெட்டுக்கு வந்து சதை இல்லை, உடம்பு இல்லை, அது எப்பேர் சுட்டாலும் அது இருக்கும். இந்த நிலை இருக்க போகும்போது தான் நாம் வந்து அந்த லகிமா மகிமாலாம் பண்ண முடியுங்க. நமக்கு உடல் இருக்குது, பஞ்சபூதத்தோட கலந்த உடல் இருக்குது. அப்போ இது வந்து எரிக்கக்கூடிய தன்மை. இது நம்ம வேணால் தீயில நடக்கிறாங்க பாருங்க, அதுவும் வந்து ஒரு இறைநிலை தானே. ஏன் சும்மா இருக்கும்போது அவங்கள நடந்தால் சுற்றும். அவங்க சாமின்னு சொல்லிட்டு நடக்க போகும்போது அவங்க ஒரு நிலை சுடாதுங்கிற நிலையை கொண்டுட்டு நடக்கும்போது சுடு, இப்படி வரும் இதெல்லாம். அப்போ நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் ஒன்றை மட்டும் நான் செஞ்சேன்னா ஒரு நிலை பாதையாயிருவேன். எனக்கு அதை மட்டும் ட்ரைனிங் எடுக்கணும், நான் அதோட பயிற்சியை மட்டும் எடுக்கணும். ஒரு சுடாமல் இருக்கணும். என்னை நெருப்பில் போட்டிங்கன்னா வேகாது. அப்போ நம்ம ஒரே இடத்துல ஒரே விஷயத்தை அவங்க ஒப்பிடுவாங்க. அதெல்லாம் சித்து வேலைங்கய்யா, மூளையை கண்ட்ரோல் பண்ணி. அதான் சொல்லிட்டேங்கய்யா. இப்போ ஒரு தீக்குழி குண்டம் இறங்குறாங்க, தீக்குழி இறங்குறாங்க. அவங்க சித்து நிலை சித்தர்கள் நிலை கற்றுக்கல, அவங்க ஏன் அதை சுடாமல் இறங்குறாங்க? அவங்களுக்கு அப்போ அந்த தீ சுடாதுங்கிற நரம்பை போய் நிறுத்திட்டு போகிறாங்க, அங்கே சுடலை. அப்புறம் அங்கிட்டு அதுலேருந்து வெளியில் வரும்போது அவங்க நரம்பு அவங்களுக்கே மறந்துடும் எப்படி பண்ணாங்கன்னு. இப்போ இந்த நினைவை கொண்டு வந்து ஓ இந்த இடத்துல போனால் நமக்கு தீ சுடாதுங்கிற நினைவை அந்த சித்தர்கள் கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ எப்பயுமே சுடாது தானுங்க. இதுதான் விஷயங்க. இதெல்லாம் அறிவு சார்ந்த விஷயங்க. அறிவில் நம்ம எதை வேணாலும் அடையலாம், ஆனால் ஒரே பாதையாக போகாதீங்கன்னு சொல்கிறேன் எல்லாத்தையுமே. நான் இப்போ பார்த்துட்டிங்கன்னா காவி வேட்டியை கட்டிட்டு போவாங்கய்யா. நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க. அப்போ இருக்க ஆன்மீகவாதிகள் நம்ம சித்தர்கள்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க உலகத்துக்கு. அவங்க சித்தர்கள் நம்ம ஒப்பிடுறோம். இப்போ சித்தர்னு போகிறவங்க என்ன கண்டுபிடிச்சி கொடுத்தாங்கய்யா? உங்களுக்காக அதில் என்ன நன்மை? வீட்டை விட்டு போகிறாங்க, நான் சித்து நிலை அடையிறேங்கிறாங்க, வீட்டை விட்டு போயிடுறாங்க, காவி கட்டிட்டு போயிடுறாங்க, நிறைய துறவற வாழ்க்கை ஈடுபடுறாங்க, நிறைய போய் நிறைய கற்றுக்குறாங்க. அவங்க உங்களுக்கு என்ன நன்மையை கொண்டு சேர்ந்தாங்க? கொஞ்சம் போனால் திருநீரை கொடுத்து பட்டையை போட்டு விடுவாங்க, போ நல்லது நடக்கும்னு. அது நீங்கள் சொன்னாலும் நல்லது நடக்கும். உங்கள் ஆள் மனசில், உங்கள் ஆள் மனசில் கொண்டு நான் என் ஆள் மனசு வார்த்தையை திணிச்சு போனால் நல்லா நடக்கும். இந்த ஒரு சின்ன இதெல்லாம் கடுகுங்க.
அப்போ அந்த சித்தர்கள் எப்படி கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க? அவங்க மனுஷனே வேணான்னு கண்டுபிடிச்சி அந்த போகர் சிலையை அவங்க அங்கேயே வச்சுட்டு அங்கேயே இது பண்ணால் யாருக்கு நன்மை? அப்போ அவங்க யாருக்காக பாடுபட்டாங்க? அந்த சித்தர்களும் மனிதர்களுக்காக பாடுபட்டாங்க. அப்போ இந்த கடவுளர்களும் மனிதருக்காக பாடுபட்டாங்க. இன்னமும் எத்தனையோ ஸ்டார்ஸ் இருக்குது, அதெல்லாம் வந்து சொன்னால் புரியாதுங்க. அதில் இருக்கவங்களும் நம்மளை வந்து இதிலேருந்து மீண்டு, அதனால கடவுளை
வேறு ஸ்டார்கள் மனிதர்கள் அது மாதிரி இருக்காங்களா?
மனிதர்கள் கிடையாது. மனிதர்கள் பூமி தான், பஞ்சபூதத்தில் தான் போக முடியுங்க. அதெல்லாம் வேறது. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இன்னும் உச்சக்கட்ட அறிவில் இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியுங்க.
அதை நீங்கள் உணர்ந்துட்டீங்களாம்மா?
அது உணர்ந்துட்டேன்.
மற்ற கிரகங்கள்லாம் யார் யார் இருக்காங்கன்னு?
அவங்க நமக்கு கான்ட்ராக்ட் பண்ணுவாங்கய்யா, அது வேறு டிபார்ட்மெண்ட்.
அந்த 7
அவங்க கான்ட்ராக்ட் பண்ணும்போது நம்ம நரம்பு வழி தான் கான்ட்ராக்ட் பண்ணுவாங்க. எனக்கெல்லாம் எப்பயுமே மனிதர்களை குழப்பத்தில் வைக்கக்கூடாதுங்கய்யா.
ஏன்னா இப்போ இது புரியுது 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 புரியுது.
இதை விரிவாக இருக்குமா நான் சொல்கிறேன் இது எப்படின்னு. அது அது நிலை போய் இப்போ இத்தனை, இப்போ எப்படின்னா இத்தனை ஸ்டாருக்கு போனால் இத்தனை நிலை இருக்குங்கிறத மட்டும் தான் நமக்கு உணர்த்துவாங்க. நம்ம போகிறதும் நம்ம தனிப்பட்ட முறை இல்லை. இந்த இங்கே இன்னமும் சரியாக ஒரு அறிவு பூர்வ சார்ந்த விஷயம் இந்த மனிதருக்கு இல்லை. ஏன் நான் மட்டும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு விஷயத்தையும் பண்ணணும்? உங்களுக்கு கொடுத்தாலும் நல்லது தானங்கய்யா. இதை தான் சித்தர்களும் முடிவு பண்ணாங்க, கடவுளர்களும் இன்றைக்கி கும்பிட்டுட்டு இருக்கீங்க அவங்களும் முடிவு பண்ணாங்க. அவங்க வந்து நம்ம போல் ஒரு மனிதரை எடுத்து உடம்பை எடுத்து இதை இதை சொல்லுன்னு சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கை வந்து நமக்கு எப்படி போகணுமோ அப்படி போகணுங்கய்யா. இப்போ வந்து எண்ணம் தாங்கய்யா, எவ்வளோ அள்ளி விதைக்கிறீங்களோ அத்தனை பிறவி. இப்போ 100 வருஷம், 70 வருஷம், 80 வருஷம் உனக்கு பிறவி இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த ஆசைகளை நிறைவேற்றிட்டீங்கன்னா அத்தனை பிறவியோட முடிஞ்சு போயிடும். இல்லை நீங்கள் வந்து ஏகப்பட்ட பிறவிகளுக்கு ஆசையை விதைச்சிட்டு நீங்கள் அப்படியே மரணம் அடைஞ்சிட்டாலும் அதை ஏகப்பட்ட பிறவி பிறந்து இதெல்லாம் வந்து நீங்கள் அனுபவிச்சு அதே வந்து நம்ம 7ஆம் பிறவியில் வந்து நம்ம அறிஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம எப்படி இப்படி இவ்வளோ விதைச்சி வச்சுருக்கோமே இது தப்போ அப்படின்னு அந்த ஆகாச ரெக்கார்டு அந்த வான்காந்தத்துலேயும் போய் நம்மளோட நினைவுகளையும் நம்மளோட தேவையற்ற எண்ணத்தையும் அழிக்க கற்றுக்கணும். இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இது தேவையில்லாத என்னோட வெட்டியான ஆசைன்னு அழிச்சிடணும். அழிச்சிட்டு நம்ம மீண்டும் இந்த பூமியில் வந்து இதை தான் நம்மளோட எல்லா இன்னைக்கு கடவுளாக இருந்தவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. மீண்டும் நம்ம பூமிக்கு வந்து நம்ம இந்த பூமியிலையும் ஆசை கொள்ளாமல் வாழ்கிறது. இப்போ ஜீரோ ஆயிடுச்சுங்களா, நமக்கு பிறப்பு இல்லைங்களா? இது ரகசியம். நம்ம போய் அழிச்சிடணும். இது தேவையில்லை, இது தேவையில்லை, இது நான் வெட்டி ஆசை போன. ஆனால் வந்து உங்களுக்கு குண்டலி பவர் மேலே எழும்பியும் போது உங்களோட எத்தனை பிறவி பிறந்திருந்தீங்களோ அது பூரா நமக்கு உருவமாக வந்து சேருங்கய்யா. நமக்கு கண்ணுக்கு ஆனால் முழுசாக தெரியாது, சட்டு சட்டு சட்டுன்னு அப்படியே வந்துட்டு வந்துட்டு போகும். நாம் இதெல்லாம் எதுக்கு வரோம்? நம்மளை பார்த்தா நம்ம வேறு மாதிரி இருப்போம், நம்ம பார்த்தா ஒரு வேறு வித்தியாச வித்தியாசம் பெண்ணாவோ ஆணாவோ. இது யார் நமக்கு வர்றாங்கன்னா நாம தான். அது ரொம்ப உணர்ந்தவங்களுக்கு தான் கண்டுபிடிக்க முடியும், சராசரியமாக கண்டுபிடிக்க முடியாது.
அப்போ இந்த இறைவன்களை என்ன பண்ணுவாங்க, இந்த மக்கள்களை ஒரு நிலைக்கு மேலே ஆற்றலுக்கு மேலே அவங்கள போக விட மாட்டேங்கிறாங்க. அடுத்த ஸ்டாருக்கு இவங்களோட குழந்தைங்க இவங்களை எப்போ பார்த்தாலும் ஆற்றல் இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து இந்த கடவுள்கள் இதுக்கு மேலே போக முடிய மாட்டேங்குது. ஒரு சக்தியாகவோ சொரூபமாகவோ இருந்து நம்மளுக்கு ஒளியாக இருக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணணும், இவங்க அந்த கடவுளர்களோட வார்த்தையை அறிஞ்சால்தான் இவங்களும் பயணம் பண்ண முடியுங்கய்யா. நம்ம கடவுளை ஆகக்கூடாது, கடவுள்னு யாரையும் யாரும் சொல்லக்கூடாதுங்கிறது இதுதான் சொல்லிக்க. யாரையும் கையெடுத்து கும்பிடக்கூடாது, காலில் விழுகக்கூடாது அப்படிங்கிறது இதுக்கு தாங்கய்யா. இங்கே யாரும் யாரும் கடவுள் கிடையாதுங்க. நம்ம முன்னோர்கள் அறிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு கடுகு கூட கிடையாதுங்க. இங்கே அதில் கடுகு கூட அறியலை, ஏதோ சில விஷயத்த கற்றுருக்குறோம். இதையுமே கற்றுக்காம இதுதான் நெசம் அப்படின்னு நம்பிட்டு இருக்கவங்களுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். இது இன்னமும் நம்ம கேட்குற கேள்விக்கு நிறைய விடைகள் கிடைக்குங்கய்யா. எதை எதுக்கு செஞ்சாங்க, எதை எதுக்கு பண்ணுனாங்கங்கிற விடைகள்லாம் நம்ம வான்காந்தத்து மூலிமா தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சு அறிஞ்சு கொடுக்கணும். இப்போ நானுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இது எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு நிறுத்தினோம்னாலுமே அது ஒரு ஆன்மா கொண்டு வேறு இடத்துல, இப்போ ஆன்மா உலகத்துலேயும் வேறு வேறு உலகம் இருக்குதுங்கய்யா. திடீர்னு ஒரு தீய ஆற்றல் வந்து ஒரு ஆன்மா ஒரு இடத்துல அது போய் ஆன்மா போய் அது நாளும் வாழ்ந்துட்டு திருப்பி பூமி பிறவெடுக்க ஜென்மம் பிறவி, அப்புறம் நல்ல ஆன்மா வந்து போகிறது இல்லை ஒன்றுமே இல்லாமல் இந்த சக்தின்னு சொன்னீங்க இல்லைங்க நீங்கள், அவங்க என்ன பண்ணுவாங்க, சக்தியாக போய் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பரவசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாதுங்க. அவங்க உடம்பை வந்து சமாதி பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியாதுங்க. ஒரு கேள்வியே இல்லாமல் நிற்பாங்க. அந்த எந்த எது எண்ணமே இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு தவறு. அவங்க எதுக்கு நம்ம வந்தோம், எதுக்கு நம்ம பிறப்பெடுத்தோங்கிற கேள்வி ஆகாசுர காடு வரைக்கும் இப்போ வான்காந்தம் வரைக்கும் போயிருக்க மாட்டாங்க. அப்போ யார் ஒரு ஒரு வான்காந்தத்தை படித்து வந்து அவங்க அதில் உள்ள விஷயத்தெல்லாம் கொடுக்குறாங்களோ அப்போ வந்து அவங்க தெளிவு அடைவாங்க. தெளிவடைஞ்ச ஆன்மாவாகுவாங்க அவங்க. அவங்களுக்கும் சக்தி இருக்கும். இங்கே நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே சக்தி இருக்கும். இப்போ சக்தி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, சுயநலவு மறந்துருங்கய்யா. அதிக சக்தி இருந்தால் நம்மளோட மூளையை மறக்க செஞ்சிருங்கய்யா. ஏன் பிறந்தோம் ஏன் வளர்ந்தோம் அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஆனால் அந்த ஆன்மா உடம்புட்ட பிரியுது பாருங்கய்யா, பிரிஞ்சு வெளியில் போகுது இல்லைங்கய்யா. போயிட்டு அப்போ தான் அவங்க தப்பு பண்ணிட்டோமேன்னு உணருவாங்க. இன்னும் நம்ம வந்து வான்காந்தத்தில் போய் பண்ணலையே அப்படின்னு. இந்த ஆன்மாக்களும் இங்கே இருக்குதுங்கய்யா. இதுவும் ஆனால் இவங்கள வந்து நீங்கள் வழிபட்டு தெய்வமாக வழிபட்டால் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க சக்தியாக தான் மாறி இருக்கிறாங்க. இது மனிதர் ஆன்மாங்கிறது வந்து பூமி பஞ்சபூதத்தோடு நின்றுதுங்கய்யா. ஒரு இறப்பு இதுக்குள்ளே அது கற்றுக்கிட்டு இதுக்குள்ளே பிறவி தேடுது. இதை விட்டு வெளியில் போகிறது இப்படித்தான் இறப்பு பிறப்பு சார்ந்தது. இது இதையும் நம்ம லட்சக்கணக்கான வார்த்தையில் சொல்லிகிட்டே போகலாங்க. அது ஒரு சுருக்கமான வார்த்தைகள் ஒன்று ரெண்டை மட்டும் நம்ம கொடுக்கலாம்.
இப்போ வான்காந்த அந்த எண்ணங்கள் இது மூலமாக நம்ம கர்மாவை நம்ம அழித்திடலாம். மற்றவங்களும் பண்ண முடியுங்களா?
கண்டிப்பாக இப்போ பார்த்துட்டிங்கன்னா இதை அழிக்க முடியும், அழிக்க முடியும்.
மற்றவர்களோட வினையை அறுக்க முடியுமா? வினையை அழிக்க முடியுமா?
ஆனால் வந்து
தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்கம்மா.
இப்போ ஒருத்தவங்க வர்றாங்க வியாதியில் இருக்காங்கன்னா நம்ம சரி பண்ண முடியுங்க அவங்கள. இந்த ரெண்டு கையுங்கய்யா, அது ஒரு அது மறைக்கப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் இது விலை சாதாரண விஷயம்னால எனக்கு இந்த ரெண்டு கையில அவங்க ரெண்டு கை வைக்கணுங்கய்யா. நாம் போய் அந்த தவநிலையிலேருந்து அவங்க மெமரிக்குள்ளே போய் அவங்களோட கர்ம வினையை வந்து அழிக்கிறதுங்கய்யா.
ரெண்டு கை அப்படி வச்சு
அப்புறம் பார்வையாலையும் பண்ண முடியுங்க. கையால் பண்ணுறது இப்போ நிறையா பேர் விரும்புறது இல்லைங்கய்யா. பார்வையால் நிறைய சித்தர்கள் பண்ணுறாங்கய்யா. அப்போ அந்த கர்ம வினைக்கு பதில் வந்து அவங்க சொல்லணும். யார் எடுக்கிறாங்களோ அவங்க கேட்பாங்க, இவங்களோட கர்மா ஜாஸ்தியாக இருக்குது, கம்மியாக இருக்குது, அதாவது குறைவாக இருக்குது, ஜாஸ்தி நிறையா இருக்குது. அப்போ அந்த கர்மாவுக்கு தகுந்தபடி வந்து அவங்க வந்து இது கொடுக்கணும். உடலில் ரொம்ப கர்மா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஃபுல்லாக உடல் பயிற்சி, உடல் வியாதி இதிலெல்லாம் வந்து கர்மா பண்ணணும். இந்த கர்மாலாம் உடல் சார்ந்து வழிபடுத்துகிறவங்களுக்கு, அடுத்தவங்களுக்கு வழிபடுத்துகிறவங்களுக்கு, அடுத்தவங்களுக்கு துன்பத்தை கொடுக்குறவங்க, அடிக்கிறவங்க, அப்புறம் கடுங்க. அப்போ சொல்லால் வருத்தப்படுறது வந்து நம்ம வந்து எத்தனை பேர் எத்தனை வார்த்தை பேசணும் அப்படிங்கிறது சொல்லால், இன்னொருவர் சொல்லால் நம்ம பாதிக்கப்படுவோம். அதுதான் அச்சய பாத்திரம், இதுக்கோட ரகசியம்தான். நம்ம என்ன போடுறோமோ அதுதான் வரும். அது ரிவீட் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ரிட்டன் அதை நமக்கு திரும்பி வந்துக்கிட்டே அடுக்கடுக்காக வார்த்தைகளாக வந்துக்கிட்டு இருக்கும். இதுதான் செய்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அதான் நம்மளோட கருவமைப்பு தான் நம்மளோட குழந்தை. நம்ம எந்த எண்ணத்தில் பிறக்கிறோமோ அந்த எண்ணத்தில் குழந்தைகள் பிறந்து நம்ம உலகத்தை வந்து இது பண்ணும். இதுதான் இதையெல்லாம் இதோட வந்து சேரும். கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் கேட்குறவங்களுக்கு. ஒவ்வொரு வார்த்தையாக எடுத்து சொல்ல வரும்போது அது கிளியராக அவங்களுக்கு தெளிவாக கிடைக்கும் உங்களுக்கு.
இந்த வான்காந்த உலகத்தில் தான் ஆன்மா உலகம் அதெல்லாம் இருக்குங்களா, இல்லை வேறு தனித்தனியாக இருக்குங்களா?
அது ஆன்மாவை தான் சொல்லிட்டேன் இல்லைங்க. கடைசி ஒரு ஆன்மா என்ன கேட்கும்னா சுத்த வெட்ட வெளின்னு இருக்குதுங்க. வெட்ட வெளியே ஒன்று, அதுவும் இது கொஞ்சம் சேர்ந்து, அதாவது நிலை பூமி, பூமிக்கு அடுத்து அணு, ஆற்றலுங்கய்யா. ஆற்றலுக்கு அடுத்து அணு, அணுக்கு அப்புறம் வந்து காந்த சக்தி, காந்த சக்திக்கு அடுத்து இன்னொரு சக்தி, நமக்கு அதுக்கடுத்து ஒரு சக்தி, 8 நிலைன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இன்னொரு சக்தி வந்து இருள். இருள்னா இருளாக இருக்காதுங்கய்யா. அது வந்து ஒரு அந்த நிலை அடைஞ்சவங்க ஏழு உலக எல்லா ஸ்டார்லையும் வாழ்ந்துக்கலாம். அது ஒரு நம்ம வாழும்போதே அந்த நிலைக்கு நான் கொஞ்சம் போயிட்டு போயிட்டு வருவேன். ஆனால் நல்லா அப்போ அந்த நிலைக்கு போனப்போ தான் அந்த பூமியெல்லாம் வந்து எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, நம்ம ஒரு இருளில் இருப்போம், அங்கே வந்து அந்த வெளிச்சங்கிறது வந்து இருக்கும், அதை சுற்றி தான் அந்த நிலைக்கெல்லாம் நிரந்தரமாக போகல. அதாவது இவ்வளவு இருக்குன்னு நம்மளுக்கு காமிச்சிருவாங்க. இதில் நீ எதை அடைய ஆசைப்படுறாருன்னு நம்மக்கிட்ட கேள்வி கேட்பாங்க அவங்க. நான் சக்தியாக இருந்து மக்களுக்குள்ளே இருக்கலாம், காந்தமாக இருந்து நான் சித்து வேலையை கற்றுக்கலாம், நான் வந்து இல்லை ஒன்றுமே இல்லை காந்தமாக இருந்து சித்து வேலையை கற்றுக்கணும்னா உடம்பை வருத்தணுங்கய்யா. சித்து வேலை கற்றுக்கணுன்னா அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னமும் சித்தர்கள் வாழ்கிறாங்க, பறக்கிறது அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. இதெல்லாம் காந்தத்தன்மை அவங்க அதிகமாக கற்றுக்கணும். கரண்டை கண்டுபிடிச்சவங்க எல்லாமே அதுவும் நம்ம நரம்பும் வான்காந்தத்தை இணைக்கும் போது கரண்ட் பவர் நமக்கே வருங்க. இது வேறு விஷயம். ராக்கெட்டை கண்டுபிடிச்சது எல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்களோ நம்ம அறிவுபூர்வமாக அந்த வார்த்தைகளை கொடுக்க முடியுங்கய்யா.
ஆனால் அதை நமக்கு செயல்படுத்த முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்களும் படைக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க அதிலே போனால் தான், அதில் ஊறி போனால் தான் அதில் பண்ண முடியும். இப்போ நம்ம அதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் இவ்வளோ தான், மாயை தானே, இதெல்லாம் ஒரு மாயை தான், இதெல்லாம் ஒரு நமக்கு இது நம்ம வந்து எப்பயுமே நம்மளை காற்று போல் நினச்ச நேரத்துக்கு நம்மளை காற்று போல் இருக்கணும். வெயில் நேரத்தில் நம்ம வந்து காற்றா இருக்கணும்னு நினைப்போம். உஷ்ணத்தை கொண்டு நம்ம சராசரியமாக வாழணும். வாழ்ந்துட்டு நம்ம ஒரு நிலையை அடைஞ்சு சாந்த நிலையில் இருக்கணுன்ற ஒரு நிலையும் இருக்குதுங்க. இதில் இதை எல்லாரும் ஒன்றா ஒப்பிட்டு சொல்கிறது தான் இங்கே பிரச்சனை வருதுங்க.
ம்.
கடவுள் மனுஷர், அதுக்கு தான் இந்த உலகமே படைக்கப்பட்டு இத்தனை சக்தி இருக்குது. திருவிளையாடல் படத்தை பார்த்தீங்கன்னா, திருவிளையாடல்னு சிவன் படத்தை பார்த்தீங்கன்னா, அந்த படம் ஒரு குடும்பம்னு நினைக்காதீங்க. அத்தனை கதாபாத்திரம் இந்த உலகத்தில் வாழ்கிறாங்கன்னு நினச்சி பாருங்கள், கரெக்டாக இருக்கும் அந்த கதை. அந்த கதையோட கதை கரெக்டாக வரும்.
ஓகே.
அதைத்தான் ஒப்பிட்டுருக்காங்க. நம்ம முன்னாடியே சொல்கிறாங்க இப்படி இருக்குது இப்படி இருக்குது. நம்ம கண்டுபிடிக்கிறது ஒன்றும் இல்லை, அவங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இங்கே நம்ம அதை அந்த பாதையில் போகிறோமாங்கிறது தான் இங்கே சரி. இங்கே வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இங்கே இப்போ என்னட்ட கேள்வி கேட்டிங்கன்னா, நீங்கள் 2 10 பிறவி எடுத்தீங்கனாலும் இதே இடத்துல பிறவி எடுத்து கேள்வி கேட்டிங்கன்னா இந்த காந்தம் சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ அதனால் எனக்கு என்ன நன்மைங்க? என்னோடய வாசி வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். எனக்கு அதிக ஆற்றல் தேவைப்படும். ஆற்றல் அங்கேருந்து கொடுக்குறாங்க. அப்போ நான் வந்து ஒரு நிலை அடைய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்ம இது பண்ணுறது. அப்போ கொடுக்க வேண்டிய விஷயத்த கொடுத்துருவோம். தெளிவடைகிறது மனிதர்களோட இதுதாங்க.